ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அபி வந்து மீடியாக்காரங்களை கூப்பிட்டு பேசுகிறாங்க. மதுக்கும் ராகவுக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கிறதே நான் தான், முழு மனசோட நான் தான் பண்ணி வைக்கிறேன். ராகவுக்கும் ராகவோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இதில் விருப்பம் இல்லை, நானே தான் இந்த முடிவெல்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து ராகவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. அந்த நியூஸை பார்த்து ராகவ் வந்து கோவமாக ரூம்குள்ளே போகிறாரு. முரளி வந்து நீ அபிக்கிட்ட கிட்ட நெருங்க நெருங்க உன்கிட்ட வந்து தூரமாக தான் போவா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. பாட்டி வந்து ராகவையும் அபியும் ஒன்று சேர்க்கறதுக்காக சுமங்கலி பூஜை ஒன்று நடத்துகிறாங்க. ராகவ் வந்து அபியோட தாலிக்கு வந்து குங்குமம் வச்சு விடுறாரு, நெத்திலையும் வச்சு விடுறாரு. அதை பார்த்து முரளி வந்து காண்டாறாரு. ராகவும் அபியும் எமோஷனலாக பார்த்துக்கிறாங்க. அபி வந்து ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ராகவ் வந்து எனக்காக நீ சட்னியா இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை சாப்பிட சொல்றாங்க. இந்த ஒரு வருஷம் தானே உங்களுக்காக இருக்க போறேன், என்னால உங்களுக்கு 100 ஆயுசு கிடைக்க போறேன்றப்போ எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ராகவ் வந்து அபியை திட்டுறாரு. மற்றவங்க மனசுல என்ன இருக்குன்னு கொஞ்சம் கூட நீ புரிஞ்சிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கோவமா போயிடுறாரு. மது வந்து ராகவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்றாங்க, நானும் ராகவுக்காக விரதம் எடுக்கலாம்னு நினைச்சேன், ராகவ் கிட்ட குங்குமம் கேட்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. பாட்டிக்கு வந்து ஷாக் ஆகுது. அஞ்சலி வந்து சொல்றாங்க, நீ ரொம்ப ஆசையை வளர்த்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ராகவ் வந்து அபியை பார்த்து பேசுறாரு. ஆஃபீஸ் சக்சஸ்க்காக ஒரு பார்ட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திரும்பவும் பார்ட்டியா, நீங்க திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து மதுமிதா கதையை இழுக்கிறாங்க. ராகவ் வந்து அபியோட வாயை க்ளோஸ் பண்ணிடுறாரு. இது ட்ரிங்க்ஸ் பார்ட்டி கிடையாது, சும்மா கேக் கட்டிங் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அபியும் ராகவும் பார்ட்டிக்கு வராங்க. லாவண்யா மேடம் வரதுக்கு 5 மினிட்ஸ் ஆகுமா, வெயிட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாங்க. லாவண்யா வந்து மதுவை கூப்பிட்டு வராங்க. ராகவ் வந்து மதுவை பார்த்தோன்னே ஷாக் ஆறாங்க. Thank you.